அரவிந்த் ஆசிரமம் இயற்கை வேளாண்மை. நாம் ரசாயன உணவுகளை தவிர்த்து இயற்கை உரங்களால் உற்பத்தி செய்யப்பட்ட காய்கறி, கீரை, பழங்களை நாம் இன்றைய காலகட்டத்தில் உண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம். அவற்றின் அடிப்படையிலே நாம் அரவிந்த் ஆசிரமத்திலே ஒரு குப்பை தோட்டம் என்ற ஒரு புதுமையான முறையில் நமக்கு இருக்கின்ற இடத்தில், அது தோப்பாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், ஒரு சென்ட் இடம் இருந்தால் கூட குப்பை பாத்தியாக அமைத்து அதன் மூலியமாக விவசாயம் செய்து நம்ம வீட்டு தேவையான காய்கறி, கீரை, பழங்களை நாம் உற்பத்தி செய்து அதை நாம் பயன்படுத்தும் போது நம்முடைய ஆரோக்கியம், குடும்ப ஆரோக்கியம், சமுதாய ஆரோக்கியம் என்று விரிவடை செய்யலாம். அது நிரந்தர வேளாண்மை இருக்க வேண்டும். குப்பை என்றால் நமக்கு எது பக்கத்தில் வீட்டில் என்ன குப்பை சேர்கின்றதோ, பக்கத்தில் என்ன குப்பை கிடைக்கின்றதோ, எது எந்த விலையும் இல்லாமல் கிடைக்கின்ற அந்த குப்பைகளை எடுத்து சேகரித்து அதை நாம் முறைப்படுத்தி அது நாம் செடிகளுக்கு தேவையான உரங்களாக தானாக மாறுகின்ற நிலையில் அந்த செடிகளுக்கு உரம் என்று தனிப்பட்ட இல்லாமல் அதுவே உரமாக உற்பத்தி செய்து பக்குவப்படுத்தி அதன் மூலியமாக நுண்ணுயிர்கள் பெருக்கம் ஏற்பட்டு அது செடிகளுக்கும் கொடிகளுக்கும் காய்கறி, கீரை, பழங்களுக்கும் அது சத்தாக மாறி அது நமக்கு குடிக்கின்ற இந்த காய், கீரை, பழங்களிலிருந்து நாம் உணவை உட்கொள்ளலாம் என்ற அடிப்படையிலே நாம் இங்கே அமைக்கப்பட்டுதான் இந்த வடிவமைப்பான ஒரு குப்பை தோட்டம். இந்த குப்பை தோட்டத்தில் பார்த்தா பலவித பாத்தி முறைகள் இருக்குது. நம்ம இயற்கை விவசாயத்தில் கொண்டு வரக்கூடியது இயற்கை உரங்களால் நாம் ஒரு விவசாயத்திலே இயற்கை விவசாயத்தில் தொழு உரம், அப்புறம் மண்புழு உரம், அப்புறம் உயிர் ஊட்ட உரங்கள், இப்படி பல வகையான உரங்களை பயன்படுத்தி பூச்சி விரட்டிகளை பயன்படுத்துவது நம்முடைய புண்ணாக்கரைசல் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். நாம் இந்த முறைகளை நாம் பாத்தி அமைத்து கொண்டால் அது இருமடி பாத்தி, மேட்டு பாத்தி, பள்ளப்பாத்தி, குழிப்பாத்தி, வெப்பாத்தி, வரப்பு பாத்தி, இப்படி பல முறைகள் நாம் இயற்கை வேளாண்மை நம்முடைய தமிழர்கள் கடைப்பிடித்த ஒரு இயற்கை விவசாய முறைகளை நாம் ஒன்று கூட்டி அதே ஒரு இடத்திலே கூட்டாக குப்பையாக மாற்றுகின்ற பொழுது நாம் அங்கிருந்தே விவசாயத்தை தொடங்கலாம்.
இது ஒவ்வொரு பெட்டாக அமைத்து ஒரு படுக்கை அமைத்து 4 அடி அகலமும் நீளம் நமக்கு வசதித்து வைத்துக்கொண்டு அது கட்டைகள், குச்சிகள், சருகுகள், செத்தைகள், இலைதழைகள் இவற்றை ஒன்று பின் ஒன்று அடக்கி இவற்றுக்குள்ளே இடையிடையே சாணிப்பால், அதாவது உங்கள் வீட்டில் கிடைக்கின்ற புளித்த மாவு, சர்க்கரை, தயிர் இவற்றின் கலவைகளை ஊற்றி பின் ஒன்று அடுக்க அடுக்க கடைசியில் நாம் புற்களை வரை கொண்டு வந்து ஏற்கனவே நம்முடைய இந்த சேனலில் போட்டிருக்கிறோம். இருமடி பாத்தி எப்படி அமைக்கிறதுன்னு நீங்கள் பார்த்தா தெரியும். அந்த முறைப்படி அமைத்து அதை நாம் அமைத்த பின் அங்கே நாம் செடிகளுக்கு ஏற்ற ஒரு வடிவம் கொடுப்பதற்கு தான் இந்த தென்னை அங்கே விழுகிற தென்னை மட்டை வைத்துக்கொண்டே ஒரு பக்கமாக நாம் வடிவமைத்து கொண்டால் இதில் நான் சில பயன்படும். நமக்கு ஒரு கொடி வகை செய்கின்றோம், கொடிகள் வளர்கின்றது, தக்காளி வளர்க்கின்றோம், அதற்கு அந்த செடி நல்லா நன்கு வளர்வதற்கு தேவையான ஒரு சூழலை உருவாக்குவதற்கு நாம் அந்த பந்தல் அமைப்பதற்கும் உயிர்வேலியோடு இணைப்பதற்கும் இந்த மாதிரி நாம் அங்கே கிடைக்கின்ற தென்னை மரையை வைத்துக்கொண்டே நாம் அமைத்து கொண்டோம். இது மேலாக நாம் சொட்டு நீருக்கு பயன்படுத்தலாம், சொட்டு நீர் ஊற்று பயன்படுத்தலாம். பின்பு நாம் மேட்டு அமைத்து விட்ட பின் அது ஒரு மூடாக்கு என்ற அடிப்படையில் இலைதழைகள் எல்லாம் அது மேல் நல்லா பரப்பி விட்டால் மூடாக்கு அமைகின்றது. ரொம்ப ரொம்ப அவசியம். எப்போதும் நம்முடைய பூமியை ஈரப்பதத்துடன் வைத்துக் கொள்வதற்கு மூடாக்கு அவசியம். அப்போது நமக்கு கழிவுகளையே நாம் மூடாக்கப்பட வேண்டும். போட்டுவிட்டு பின் நம்ம விவசாயம் தொடங்கினால் அது வந்து பூமி ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் சூரிய ஒளியுடைய தாக்கம், காற்றுடைய பாதிப்பு மண்கள் ஏற்படாத போது தன் ஈரத்தன்மையை அது உறிஞ்சி இல்லாத காஞ்சி போகாது, எப்போது ஈரத்தோடு இருக்கும். அந்த பூமி ஈரத்தோடு இருக்கின்ற பொழுது நாம் கீரைகள், காய்கறி, பழங்கள் அந்த பட்டத்துக்கு ஏற்றவாறோ அல்லது அந்த நமக்கு கிடைக்கிற நிழல்களுக்கு தகுந்த மாதிரி நாம் அமைத்து கொண்டு செய்து கொள்ளலாம். அதுபோல் நமக்கு இந்த ஆசிரமத்தில் எங்களுக்கு மாடு இருக்கிறனால கனஜீவாமிர்தம் என்ற அடிப்படையில் ஒரு கலவை உருவாக்கி அது ஒரு 3 நாள் ஊற வைத்து விட்டால் அங்கே பல்லுயிர் பெருக்கமாக அது இது மேல் 3 நாள் கழித்து 3 நாள் கழிக்கப்பட்ட நிலையில் அது நுண்ணுயிர்கள் பெருக்கத்தை நாம் இந்த வெள்ளை வெள்ளையாக பார்க்கின்ற பொழுது பின்பு அதில் ட்ரம்மு தண்ணி ஊற்றிடணும். கால் ட்ரம் அளவுக்கு அந்த கனஜீவாமிர்தத்தை வைத்த பின் தண்ணி ஊற்றிவிட வேண்டும். இந்த கனஜீவாமிர்தங்கிறது 3 நாள் ஊற வைத்து பின்பு காய வைத்து அது வரட்டியாக வைத்துக்கொள்வது. நாம் அப்படி செய்யவில்லை. நாம் ஒரு ட்ரம்மிலேயே ஒரு கால் ட்ரம் அளவுக்கு அந்த கனஜீவாமிர்தத்தை கலவை ஒரு அதுக்கு அதை பற்றி நாம் யூடியூப்பில் போட்டிருப்போம். இல்லை யூடியூப் பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். அதை நாங்கள் கரைசலாக வைத்துக் கொள்கின்றோம். 3 நாள் கழித்து மீண்டும் தண்ணி ஊற்றி 3 நாள் ஊற வைத்து பின்பு தெளிக்க விடலாம். அப்பொழுது நாம் போட்டிருக்கின்ற இந்த பகுதியில் தெளிக்க தொடங்கி விட வேண்டும். அப்போ ஒரு 10 நாளைக்கு வைத்துக்கொள்ள வேண்டும். இவ்வாறாக நம்முடைய என்ன கிடைக்குதோ அது மாடு இல்லை என்றால் நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய கழிவுகளை கூட உரமாக்கலாம், பழைய சோறை கூட உரமாக்கலாம். அவை நீரை புளிக்க வைத்து ஊற வைத்து அந்த நீரில் 10 to 20 மணி தண்ணி ஊற்றி நீ தெளித்து விட்டால் அங்கே நுண்ணுயிர்கள் பெருக்கத்தை தொடங்கிவிடும்.
இவ்வாறாக நீங்கள் ஒரு வீட்டிலே ஒரு தோப்பிலே நீங்கள் இடம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் செய்து ஒரு இயற்கை விவசாயத்தில் முன்னெடுங்கள். நம்முடைய இன்றைக்கி வரக்கூடிய நோய்கள் எல்லாம் பல ஆயிரம் புற்றுநோய்களும் சர்க்கரை வியாதிகளும் வைட்டமின் பி பற்றாக்குறையும் இன்றைக்கு சர்வசாதாரணமாக இன்றைக்கி மக்களிடையே காணப்படுகிறது என்றால் அவருடைய உணவு முறைகளும் இன்னொரு பக்கம் உணர்வு முறைகளும். இந்த உணவும் உணர்வும் சரி செய்யாதவரை நம்முடைய ஆரோக்கியத்துக்கு எந்த வகையிலும் நமக்கு மேம்படுத்த முடியாது. அது அடிப்படை விவசாயத்தில் நாம் நஞ்சில்லா உணவு உண்ண என்றால் நமக்கு காய்கறி, கீரை, பழங்கள் தான் நம்முடைய உடம்புக்கு தேவை. 70% காய்கறி, கீரை, பழங்கள் தான் தேவைப்படுகின்றது. 30% தானியங்கள் தேவைப்படுகின்றது. தானியங்கள் குறைவாக இருப்பதால் அதனால் பாதிப்பு இருக்காது. 70% மேல் உணவுகளை நீங்கள் இயற்கை ரசாயனங்கள், இயற்கை உரங்களை பயன்படுத்தி விளைவிக்கப்பட்ட காய்கறி, கீரைகளை நீங்கள் உண்ணத் தொடங்கிவிட்டால் உங்களுக்கு 75% ஆரோக்கியம் அங்கே உணவிலேயே கிடைத்து விடுகின்றது. மீதி 30% நீங்கள் இன்னும் பாரம்பரிய அரிசி வகைகள், தானிய வகைகளை நீங்கள் பயன்படுத்தினால் போதுமாக இருக்கும். ரொம்ப நம்முடைய உழைப்பான தினந்தோறும் 2 மணி நேரமாவது உடல் உழைப்பு இருக்க வேண்டும். அதற்கு இந்த விவசாய முறையில் இறங்கிவிட்டால் சிறு சிறு வேலைகள் நாம் செய்து கொண்டிருந்தாலே அது மனதளவிலும் உடல் அளவிலும் உணவிலும் நமக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு சூழலை உருவாக்கத்தான் இந்த அரவிந்த் ஆசிரமம் முயற்சி எடுக்கின்றது. இந்த குப்பைப்பாத்தி தோட்ட முறையை நீங்கள் கற்றுக்கொள்ள விரும்புபவர்கள் நீங்கள் ஆசிரமத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் ஒரு வாரம் தங்கியோ 10 நாள் தங்கியோ நீங்கள் கூட நீங்கள் பயிற்சியாக எடுத்துக்கொண்டு உங்கள் வீட்டிலே உங்கள் தோப்பிலே ஒரு முயற்சி செய்து பாருங்கள். நாங்களும் இப்போது ஆராய்ச்சியில் தான் இருக்கின்றோம். பல ஆய்வுகளை மேற்கொள்கின்றோம். பல முறைகளை நாம் கடைபிடித்து வருகின்றோம். எந்த செலவில்லாமல் எந்த வீட்டுக்குள்ளே என்ன இருக்கின்றதோ அதுதான் நீங்கள் உங்களுடைய உரமாக மாற்ற வேண்டும். உங்களுடைய தோப்பில் என்ன இருக்கின்றதோ அதை உரமாக மாற்ற வேண்டும். உரத்திற்கென்று தனியாக வெளியில் வாங்கக்கூடாது என்பதுதான் இங்கே நாம் முக்கியமாக ஒரு விதியாக கடைபிடிக்கின்றோம். எனவே செலவில்லா விவசாயத்தில் தான் நமக்கு பூர்ண மனநிறைவோடு நமக்கு கிடைக்கின்ற அந்த உணவு நமக்கு நிறைவாக இருக்கும், மனதுக்கும் ஒரு நிம்மதியை கொடுக்கும் என்ற அடிப்படையில் தான் இந்த குப்பை தோட்டம், குப்பை தோட்டம் என்ற அடிப்படையில் நாம் கொண்டு செல்கின்றோம். ஆரோக்கியத்தின் அன்பர்கள் அனைவரும் நீங்கள் எங்கள் தொடர்பு கொண்டு இந்த குப்பை பாத்தி முறைகளை நீங்கள் ஆசிரமத்திலே கற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கின்றோம். அதே போல் விதைகளை ஏற்பாடு தருகின்றோம். இல்லது அதுவே உங்களுக்கு ஒரு முளைக்க வைத்து அது கூட நீ கொண்டு போய் உங்களுடைய நேரடியாக விதைக்கலாம். உங்கள் பதிவை விட்டு அதை நாங்கள் தருகிறோம். இப்பொழுது நீங்கள் ஓரளவுக்கு இந்த மாதிரி நாங்கள் ரெகுலராக கீரைகள் முதற்கொண்டு தொடர்ந்து போட்டுக்கொண்டு ஒரு பெட்டில் வந்து ஒரு பெட் எடுத்துட்டிங்கன்னா அந்த பெட்டில் கீரை இருக்கும், காய்கறி இருக்கும், கொடி வகைகள் இருக்கும், பழங்கள் இருக்கும். இவ்வளோ தான் ஒரே பெட்டில் இருக்கும். அப்போது ஒரு வீட்டு ஒரு நாளைக்கு தேவையான நீங்கள் தோட்டத்துக்கு சென்றால் அந்த மாடியில் ஏறினால் உங்கள் வீட்டுக்கு அன்றாட காய்கறிக்கு தேவையான காய்கறி பறித்து சமைக்கப் போகின்றீர்கள்.
போட்டு அப்படியே நம்ம எல்லா இலையில கொஞ்சம் அள்ளி இலையில அள்ளி அப்படியே பரப்பி விட்டுரு.
ஆகையாக ஆர்வமுள்ள ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் ஒரு ஆரோக்கியத்தை சமுதாயத்தை படைக்க, குடும்பத்தை படைக்க ஆர்வம் கொண்டவர்கள் இந்த முறையை கடைபிடித்து எவ்வளவோ இன்றைக்கி இயற்கை விவசாயத்தில் முன்னெடுத்து கொண்டிருக்கின்றார்.
இதெல்லாம் போட்டு விட்டுட்டு விதைய போட்டுட்டு அப்படியே ஒரு இலை போட்டு மூடா போட்டு விட்டுரு. பறக்க போட்டால் போதும், ரொம்ப டைட்டாக போடாமல்.
நம்மாழ்வார் முதற்கொண்டு ஞானப்பிரகாசம், ராஜா, உழூர் சுந்தர், பிரியா போன்ற எவ்வளவோ அன்பர்கள் இன்றைக்கி முன்னெடுத்து பரப்பி கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய யூடியூப்லாம் நான் பார்த்துட்ருக்கோம். அந்த பார்த்து தான் சில விஷயம் நான் கடைபிடிச்சிட்ருக்கோம். நாமளும் இந்த பகுதிக்கு ராஜாபாளையத்தில் மக்களுக்கு ஏதோ வகையில் நாம் கண்டிப்பாக இந்த அடிப்படை ஆரோக்கியத்துக்கு இந்த இயற்கை விவசாயத்தில் குப்பை தோட்டம் என்ற முறையை நாம் ஒரு பழக்கத்தை கொண்டு வர வேண்டும். அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆரோக்கிய வாழ்வுக்கு நீங்கள் மிகவும் உறுதுணையாக இருக்க உங்கள் குடும்ப ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு கண்டிப்பாக உதவும். அப்பொழுது இந்த மாதிரி ஒரு அமைப்பை நீங்கள் வீட்டில் உருவாக்கலாம். நல்ல ஒரு அன்றாட ஒரு பொழுதும் கழிக்கலாம். உணவும் ஆரோக்கியமாக இருக்கும். மருந்தே இல்லா ஒரு வாழ்க்கையை நாம் முன்னெடுப்பதற்கு இந்த மாதிரி ஒரு குப்பை தோட்டம் ஒரு முறையைத்தான் நீங்கள் கடைபிடித்து ஆக வேண்டும். குறைந்தபட்சம் கீரைகளால் வரப்போம். கீரைகளே வாரத்துக்கு 3 நாள் நீங்கள் உற்பத்தி செய்தாலே உங்களுக்கு போதுமான ஆரோக்கியம் கிடைக்கும். இருக்கும் இடத்தை பொறுத்துக்கொண்டு காய்கறி விதையுங்கள். இன்னும் இடம் இருந்தால் பழங்களை விதை நடுங்கள். இவ்வாறாக உங்கள் வீட்டுக்கு வருடத்துக்கு தேவையான செலவினங்களை குறைத்து பாருங்கள். நீங்கள் காய்கறி, கீரை, பழங்களை மட்டும் நீங்கள் ஒரு 70% உங்களுக்கு உணவாக மாற்றிக்கொண்டால் அப்பொழுது உங்கள் உணவு செலவு 70% இங்கே குறைந்து விடுகின்றது. அப்போ 70% உணவு செலவு குறைந்து விட்டால் அதுவே பெரிய பொருளாதாரத்தை உங்களுக்கு ஈட்டெடுக்கின்றது. அப்போ தேவை அவசிய தேவை தானியங்களை நீங்கள் வெளியில் வாங்கிக் கொள்ளலாம். பெரு விவசாயிகள் இருந்தால் தானியங்களும் உங்கள் வீட்டு ஆரோக்கியத்துக்காவது நீங்கள் போடுங்க.
அஞ்சு முடிச்சிடு.
வியாபார ரீதியாக செல்கின்ற பொழுது கண்டிப்பாக ரசாயன உரங்களை நீங்கள் பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை உருவாக்கும். ஆனால் எளிய முறையில் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு ஒரு சென்ட் இடமாவது நீங்கள் விவசாயத்துக்கென்று ஒதுக்குங்கள். இடமில்லாத மாடியை பயன்படுத்துங்கள். எந்த இடம் இல்லாத எனக்கு இடமே இல்லை, நான் என்ன செய்வது என்றால் ஆசிரமத்தை இடத்தில் நாங்கள் தருகிறோம், ஒரு சென்ட் இடம் தருகின்றோம், நாங்கள் கற்றுத்தருகிறோம். அதுவே உங்கள் பகுதியாக நினைத்து கொண்டு ஆசிரமத்தில் இருந்தே நீங்கள் வந்து காலையிலிருந்து மாலை வாரத்துக்கு 2 நாட்கள் உங்களுடைய பராமரிப்பு செய்ததாலே போதுமானது, அது உங்களுக்கு கொடுக்கும். ஆகையால் ஆசிரமத்தில் ஒவ்வொரு நபருக்கும் ஒரு சென்ட் அளவுக்கு இடம் கொடுக்கப்படும். அவர்கள் நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி உங்களுடைய வீட்டுத்தன காய்களை இங்கே விளைவித்து கொண்டு செல்லுங்கள். இதனால் எந்த விதமான கட்டணத்தையும் நாங்கள் வசூலிப்பதில்லை. உங்களுடைய பங்களிப்பு எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்வதற்கும் தயாராக இருக்கின்றோம். ஆனால் அதை நீங்கள் உங்கள் தேவைக்கு என்பது முக்கியத்துவம் கொடுத்து, அது உங்களுடைய குடும்ப ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் செய்ய தயாராக இருந்தால் இந்த ஆசிரமத்திலே அரை சென்ட் ஒரு சென்ட் உங்களுக்கு எத்தனை அடிக்கு எத்தனை அடி வேணும் என்றால் அத்தனை அத்தனை அடிக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்டு அதுக்கான உரங்களையும் ஏற்பாடு செய்யப்பட்டு நீங்கள் உங்களுடைய ஆர்வமும் உழைப்பும் தொடர்ந்து கொடுக்க தயாராக உள்ளவர்கள் நாங்கள் அழைக்கின்றோம். கற்றுக்கொள்ள வாருங்கள்.
அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அதுவே அனுபவிக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய இடத்திலும் செய்து இந்த சமுதாயத்துக்கு ஒரு ஆரோக்கிய உதவிகரமாக நீங்கள் இருக்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது ஒரு குடும்பம் இந்த ஒரு பெட்டை எடுத்து இருக்கின்றது. ஒரு குடும்ப அன்பர்கள் இந்த பெட்டை எடுத்துக்கொண்டு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய கணவன் மனைவியாக குழந்தைகள் வந்து கொண்டு இப்போது வந்து அதை காண்பிக்கிறார்கள். அந்த குழந்தைக்கு பார்க்க பார்க்க ஆட்டோமேட்டிக்காகவே இது மேல் ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அதனால் குழந்தையை கூட்டு வந்து அவர் அந்த கனஜீவன் கரைசலை அவர் ஐடி படித்தவர். ஐடி படித்துக்கொண்டு சென்னையில் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார். 15 நாள் ஒரு முறை வந்து இதோடைய வேலை பார்த்து சென்று விடுகின்றார். அதுக்கு சொட்டு நீர் பாசனத்தை முறையும் கையாளப்படுகின்றது. சரிங்களா? இந்த மாதிரி நாம் முடிவு பண்ணியிருக்கின்றோம். இந்த மாதிரி விதைகளை நாம் பக்குவப்படுத்தி கீரைகள், கனஜீவாமிர்தம் பொடி, ஹோமியம், உங்களுக்கு உயிர் மண்கள், உரமண்கள் இங்கே கிடைக்கின்றது, இங்கே கொடுக்கப்படுகின்றது. அப்பொழுது பயிற்சி களமாக அங்கே மாற்றிக்கொண்டு இங்கே விதைத்து பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ஆரோக்கியமான
கை போடுங்க.
ஒரு குடும்பம் சமுதாயம் உங்களுக்கு ஏற்பட வேண்டும் என்றால் நீங்கள் குறைஞ்சபட்சம் கீரைகளாக விதைத்துக் கொள்ளுங்கள்.
ஆ, கோமி தெளிக்கணும்.
அதுக்குண்டான அடிப்படை பயிற்சியை எடுத்துக்கொள்ளுங்கள்.
ம்.
பின்பு வீட்டிலே வளர்க்கலாம். அதுவரை இந்த ஆசிரமம் உங்களுக்கு ஒரு சென்ட் அளவு இடம் கொடுத்து அதுக்கான உறவு தேவையான உரங்களையும் தொழு உரங்களையும் விதைகளையும் பயிற்சியும் கொடுக்க தயாராக இருக்கின்றோம்.
ஆ.
நீங்கள் முன்னெடுங்கள், மெனக்கெடுங்கள், வாழ்க்கை ஒரு மினுக்கடலாம் என்ற அடிப்படையில் இங்கே இந்த விவசாய முறை குப்பை தோட்டம் என்ற ஒரு முறையை அறிமுகப்படுத்துகின்றோம்.
நீங்கள் போடுங்க, உள்ள எல்லாம் எடுத்து போடுங்க, எல்லாத்தையும் போடுங்க.
இப்போ இதில் கீரையை நாங்கள் பெட் அமைச்சாச்சு. ஒரு வருஷம் முன்னாடி நல்லா போட்டு இடத்துல எங்களுக்கு ஒரு 50% வெற்றிகரமாக முடிந்தால் கூட அது முழுமையாக பூர்த்தியாக வேண்டும், மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அடுத்தடுத்தாக கீரைகள் விதைகளை நாம் போட தொடங்கியிருக்கின்றோம்.
அப்போ கொஞ்சம் தேவை அதை மிக்ஸ் பண்ணுங்க.
ஒரு முறை வந்து பாருங்கள். நீங்கள் பார்த்துவிட்டு உங்களுக்கு தேவையான இடத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் விவசாயத்தை தொடங்கலாம். இந்த ஆடிப்பட்டத்திலிருந்து நாங்கள் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆடிப்பட்டத்துக்கு ஏற்ற வெயில் இப்போது இல்லாத மழை இல்லாத காரணத்தினால் வெயில் அதிகமாக இருக்கின்றது. கொஞ்சம் நாம் தாமதப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அப்போ முதல்ல கீரைகளை அந்த பெட் அமைத்து விட்டால் முதல்ல கீரைகளை தான் போட வேண்டும். கீரைகளை போட்டு வளர்த்து விட்டால் அந்த கீரையை ஒரு 3 மாதம் போகும்போது அந்த பெட்டு ஆனது அது மக்கி அது உரத்துக்கு தயாராகிடும். அப்புறம் காய்கறிகள் போட தொடங்க வேண்டும். முதல் வருடம் ஃபுல்லாகவே கீரைகளுக்கே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அடுத்த வருடத்துலேருந்து காய்கறிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அப்பொழுது இந்த கீரைகள் போட்டு பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு ஒரு அனுபவத்தை பெற பெற அந்த கீரைகள் சுவை எப்படி இருக்கின்றது பாருங்கள். நீங்கள் வீட்டில் நீங்கள் கடையில் வாங்க கீரைக்கும் நீங்கள் இயற்கை விவசாயத்தில் இயற்கை உரங்கள் போட்ட விவசாயத்துக்கும் எந்த மாதிரி சுவை கொடுக்கின்றன, ஆரோக்கியத்தை கொடுக்கின்றன என்பதெல்லாம் நீங்கள் பார்த்து அனுபவித்து தீர்மானத்து வந்தால் கண்டிப்பாக நீங்களும் வருங்காலங்களில் ஒரு 5 சென்ட் இடம் வாங்கியாவது அதில் ஒரு 2 சென்ட் வீடு கட்டி 3 சென்ட்டுக்கு ஒரு விவசாயத்தை தொடங்கி விடுவீர்கள். அதுதான் எங்களுடைய வருங்காலத்தினுடைய இலக்காக நோக்கமாக வைத்துக்கொண்டு இதை நாம் இங்கே கற்றுக்கொண்டிருக்கின்றோம். வாருங்கள், நாம் தொடர்ந்து இதை பயணிக்க நீங்கள் ஒத்துழைத்தால் கண்டிப்பாக ஆரோக்கிய சமுதாயம் படைக்கலாம். இப்போ கீரை விதைத்த பின் ஒரு 4 நாட்களுக்கு பின் கீரைகள் எல்லாம் நன்கு முளைக்க தொடங்கிவிட்டது.
எல்லாவித அரைக்கீரை, முளைக்கீரை, தண்டுக்கீரை, பசலைக்கீரை, மல்லிக்கீரை, பாலாக்கீரை இப்படி எல்லாவித கீரைகளும் சுற்றி போட்டாகிவிட்டது. இவைகள் ஒரு வாரத்துக்கு பின் நமக்கு அடுத்த விதமாக காய்கறிகளை நாம் நட தொடங்கி விடுவோம். காய்கறிக்கு பின் அடுத்து சுற்றி அது வரப்பாக இருக்கும், அதில் பழங்களை நாங்கள் நட்டு விடுவோம். இது ஒரு வருடத்துக்கு தாண்டுகின்ற பொழுது உங்கள் முழுமையான அந்த பலனை நீங்கள் பார்க்கலாம். நாம் வீட்டில் இருந்தால் கூட மொட்டை மாடியிலேயோ மாடி தோட்டமாகவோ வீட்டு தோட்டமாகவோ அல்லது நீங்கள் தோப்புகள் இருந்தால் அந்த தோப்புக்கு இடையிலே இந்த முறை கடைபிடித்து வீட்டுக்கு தேவையான காய்கறி, கீரை, பழங்களை நீங்கள் அறுவடை செய்து ஆரோக்கியத்தை நீங்கள் உங்களுடைய கையில் நீங்களே விதைத்து நீங்களே பயிரிட்டு விவசாயம் செய்து நீங்களே உண்கின்ற பொழுது அதோடைய சுவை, ஆரோக்கியம், திருப்தி இவை கண்டிப்பாக உங்களுக்குள் உணர முடியும் என்ற முழு நம்பிக்கையோடு நாங்கள் இதை உங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றோம், பயிற்சி செய்ய கொடுத்து கொண்டிருக்கின்றோம், ஆலோசனை கொடுக்கின்றோம். அதற்கான உபகரணங்கள், உதவிகள், விதை முதற்கொண்டு உரம் முதற்கொண்டு கொடுக்கவும் ஆலோசனை செய்ய கொடுக்க தயாராக இருக்கின்றோம். வாருங்கள், கற்றுக்கொள்ளலாம், ஆரோக்கிய சமுதாயத்துக்கு பாடுபடலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.